HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனிப்பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். இந்த சனி அப்படிங்கிற ஒரு கிரகத்தின் பெயரை கேட்டாலே எல்லாருமே அதிருவாங்க. அந்த அளவுக்கு அவர் வச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகம். அந்த அளவுக்கு ஒரு KGF எஃபெக்டை கொடுக்கக்கூடிய இந்த கிரகத்தை பார்த்து யாரெல்லாம் பயப்படலாம், யாரெல்லாம் தைரியமாக இருக்கலாம், யாரெல்லாம் குதூகலம் அடையலாம் அப்படிங்கிற விஷயங்களை இந்த பகுதியில் சொல்ல போகிறேன். இந்த பகுதியின் இறுதியில் உங்களுக்கு என்ன செய்தால் இந்த கிரக சூழ்நிலைகளில் இருந்து, கெடுதலான சூழ்நிலைகளிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிற இலவச பொது பலன்களும் நான் சொல்வதாக. இது ஒரு ஃபோர்காஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா, பின் வருவதை முன்பே நம்ம அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதுக்கான விஷயங்களை தெள்ள தெளிவாக நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மிக சரியாக திட்டமிடலாம். அடுத்து வரக்கூடிய 2.5 வருட காலங்களுக்கும் இந்த பலன்கள் பொருத்தமாக இருக்க போகுது. ரொம்ப கவனமாக பார்த்துட்டு வாங்க. இது அப்படியே உங்கள் லைஃப்பில் நடக்கும் பொழுது நீங்கள் அப்போவே அவர் சொன்னார், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம், அல்லது அப்போவே சொன்னார் முயற்சி பண்ணால் கிடைக்கும்னு, நம்ம முயலாமல் விட்டுட்டோமே அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதனால் நீங்கள் இப்போவே இதை பார்த்து மிஸ் பண்ணிடாமல் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் லைஃப்பில் இந்த 2025 துவங்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சிங்கிறது பல நல்ல மாற்றங்களையும் பல படிப்பினைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில அமைய போகுது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குருவுக்குரிய ஒரு ராசி அது. இந்த காலகட்டத்தில் சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 நிகழுது. இது உங்களுக்கு 4ஆம் வீட்டிற்கு வராரு. அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். அஷ்டமத்தில் பாதி அர்த்தாஷ்டமம். 8ஆம் வீட்டில் எப்படி சனி நிற்கும் போது நிறைய கெடுதல்களை தருவாரோ அதில் பாதியாவது 4ஆம் வீட்டிற்கு வரும்போது தருவார். ஸோ நீங்கள் அந்த ஒரு விஷயத்தில் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேதுங்கிறவருடைய கிரக நகர்வுகள்ங்கிறது சாதகமான சூழ்நிலைகள்ல இருக்குது. ஏன்னா 3ஆம் வீட்டிற்கு ராகு வருவார். அது எப்போ நகருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நிகழ்ந்த அடுத்த ஒரு மாதத்திற்குள்ளாகவே ஏப்ரல் மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் நடந்துடும். இது எல்லாமே இந்த 2.5 வருடத்தில் கலந்தது தான், ஒரே பேக்கேஜாக வர்றது தான்.
இது சனி மட்டுமே உங்களை தனியாக எடுத்து வச்சு செஞ்சிருமான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. அர்த்தாஷ்டம சனியோடைய பிடியில் மாட்ட போகிறேன், அவ்வளோதான் முடிஞ்சிட்டேன் அப்படின்லாம் நீங்கள் நினைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஒரு சில கிரகங்கள் கை தூக்கி விடக்கூடிய ஒரு நல்ல தன்மையிலையும் வருது அப்படிங்கும்போது அதை நீங்கள் மிக சரியாக பயன்படுத்தி கொள்ளணும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசி அதிபதியான குருவே ஏழாம் வீட்டிற்கு வருவார். ஏழாம் வீடுங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான ஸ்தானம், திரிகோண ஸ்தானம். அந்த இடத்துலலாம் வரும்பொழுது அது உங்களுக்கு திருமண பந்தத்தின் மூலமாகவோ அல்லது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மூலமாகவோ ஆதாயங்களை உண்டு பண்ணுவார். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது எல்லாத்துக்கும் மேலே குருவுடைய பார்வை பலம்ங்கிறது ஒன்று இருக்குது. அதோட தனுசு ராசி அப்படிங்கிறதே வந்து எவ்வளவு ஒரு கெடுதலான சூழ்நிலைகளை சந்தித்தாலுமே அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அந்த இன்னர் ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறத குரு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார் உங்களுக்கு. ஸோ இந்த அர்த்தாஷ்டம சனியை நினைத்து பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். சரி, எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிதாக எந்த கடன் சிக்கல்கள்லையும் நீங்கள் போய் மாட்டிக்கக்கூடாது. பெரிய அளவுக்கு முதலீடு எதுலேயும் போய் செய்திடக்கூடாது. நீங்கள் வந்து உங்களை நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே போதுமானது. உங்களுக்கான நன்மைகளை நீங்கள் அதிகப்படுத்தி கொள்ளலாம், கெடுதல்களை குறைத்து கொள்ளலாம். எந்த விஷயத்தில் இன்னொரு ஒரு படி ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளி வட்டார நண்பர்களுக்கு கடன் தருவது, ஜாமீன் கையெழுத்திடுவது, இது எல்லாமே இந்த அர்த்தாஷ்டம சனி உங்களை செய்ய வைக்கும். அதற்கான சூழ்நிலையை கொடுத்து உங்களை ரொம்ப புஷ் பண்ணும். அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் இப்போ நம்ம இருக்கக்கூடிய சனி நகர்வு காலம் வந்து சாதகமாக இல்லை, நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அமைதியாக இருந்துடணும். நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு பெரிய அளவுக்கு கெடுதல்கள் விளைவிக்காமல் உங்களை நீங்கள் துண்டாக எடுத்து நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் எடுத்து வைத்து கொள்ளலாம். சரி, வேற இப்போ இந்த வேற ஏதாச்சும் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பாச்சும் எனக்கு இருக்கா இந்த 2.5 வருட காலத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஏழாம் வீட்டிற்கு குரு வராருங்கும்போது ஒரு ஆதாயத்தையும் தேடி தருவார். அவர் கண்டிப்பாக தேடி தருவார். நீங்கள் எதிர்பார்க்காத தருணத்தில் அந்த ஆதாயம் கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி அந்த பிரீத் ஏர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இருக்கக்கூடிய இதே பற்றாக்குறை நிலை தான் மறுபடியும் நீடிக்க போகுதா அப்படின்னு நீங்கள் அயற்சி அடைய வேண்டாம். உங்களுக்கு இந்த ஒரு 2.5 வருட காலத்தில் இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு வருடத்தில் அப்பப்போ வந்து இந்த கோடை மழை மாதிரியான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. ஸோ நீங்கள் வந்து முயற்சி மட்டும் கரெக்டாக பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி முடிஞ்ச அடுத்த சனி பெயர்ச்சி வரும் பொழுது அது வந்து உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சியாக அமையும். இப்போவே நான் வந்து என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுங்கி உட்காந்துட்டிங்கன்னா எதுவுமே அப்புறம் நடக்காது இல்லையா? அதனால் அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து இடம் கொடுத்துடாதீங்க, முயன்று கொண்டே இருங்கள். ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இந்த குரு பெயர்ச்சிங்கிறது பாதகமான சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கூட உங்களுக்கான பிராணவாயுவை தரும், ஆக்சிஜனை தரும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி உங்களுக்கான இலவச பொது பலன்கள் வழங்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்புங்க. குழந்தைக்கு பேர் வச்சுருந்தீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையும் அனுப்பலாம். யாரெல்லாம் வியாபாரம் செய்கிறீங்களோ உங்களுடைய வியாபார பெயரை கூட நீங்கள் அனுப்பிச்சி வைக்கலாம். அந்த வியாபார பெயரை சரி செய்யும் பொழுது இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுடைய லாபங்களை மிக அதிகப்படியாக நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும். யாருக்கெல்லாம் பெயர் சரியாக அமையலையோ அவங்க பெயர் சரியாக மாறும் பொழுது எவ்வளோ ஒரு பெரிய ஒரு துன்பமான காலகட்டமாக இருந்தாலும் அதை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனே இந்த பகுதியின் மூலம் உங்களுக்கு வழங்கியிருக்காரு அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அனுப்புங்க. முதல் 100 நபர்களுக்கு மாத்திரமே நான் இந்த கமிட்மெண்ட்டை தருவேன். அதற்கப்புறம் வரவங்களுக்கு என்னால் நேரம் இருந்தால் மட்டுமே தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன். அது முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டுமே சொல்லக்கூடியதாக நான் இருக்கேன். ஏன்னா எல்லாருக்கும் சொல்வதற்கு என்கிட்ட நேரம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பி விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கான பெயர் நன்றாக பொருந்தி இருக்கா இல்லையாங்கிறத சொல்லுவேன். ஏன்னா ஒரு பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னு வைங்க, கிரகம் வந்து உங்களுக்கு சரிவர கை கொடுக்கலனாலும் உங்களுடைய பெயர் வலிமையினால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அப்படி அந்த பெயர் வந்து சரியாக அமையலைன்னா என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏன்னா எண்கள் வந்து பெயரில் வலுவாக அமையும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் மிகச்சிறந்த உச்சத்தை அடைகிறான் அப்படிங்கிறத பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் சரி பொறியியல் வல்லுநர்களுமே கூட ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான சான்றுகள் நிறைய இருக்குது. அது நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் அனுப்பணும். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம்.